ஆரியம் திராவிடத்தால் வீழ்ந்து வரும் தமிழ் குடிகளின் மீட்சி குறித்தும், தாய் தமிழ் மண் இனம் பற்றி பாதுகாக்க வேண்டியதின் அவசியம் குறித்தும் கொங்கு இனத்தின் இளம் தலைமுறையிடம் கலந்துரையாடுவோம்.
நமது வேளாளர் சமுதாயத்தின் சிறப்பாக விளங்குகின்ற நாமக்கல் கவிஞர் அவர்களின் பிறந்தநாள் இன்று. அவர் நமது சமுதாயத்திற்காக தனது வாழ்வையே அர்ப்பணித்து சில சாதனைகளையும் புரட்சிகளையும் செய்துள்ளார்.
இன்னொன்று சொல்லப்போனால் எல்லா கண்ட்ரியும் எல்லா தேசமும் ஒரு கட்டமைப்பு ஆனதுக்கப்புறம் தான் இராணுவத்தில் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருப்பாங்க. ஆனால் ஒரு தனி மனிதனாக முப்படை வச்சுருந்தார். வான்படை, நிலப்படை, கடல்படை, மூணு படை வச்சுருந்தார் பிரபாகரன் அவர்கள். அவருக்கு எந்த ஒரு பேக்ரவுண்ட் கிடையாது, எந்த ஒரு பின்புலம் கிடையாது. அவரோட நோக்கம் ஒன்று, இன விடுதலை. அதுக்காக போராடினார். இங்கே வந்திருக்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் நம்மளோட மனசில் நம்ம இனத்துக்காக போராடுவோம், தமிழ்நாட்டுக்கு தமிழகத்துக்காகவும் சேர்ந்து போராடுவோம் என்ற உறுதியை ஏற்றுக்குங்க.
அரசியல் பயிலரங்கம் அந்த கூட்டம் வந்து எதுக்கு நடைபெறும்னா, நம்ம நம்ம இனத்தோட நம்ம இனத்தோட தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அரசியலை பழகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த கூட்டமே. தமிழ் தேசிய கட்சி வந்து ஒரு இனத்திற்காக இல்லை மட்டும் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு பொதுவான கட்சியாக செயல்படும். வெறும் ஆறே மாசத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சி ஆகுதுன்னா அது காரணம் நம்ம எல்லாரும் தான். நம்மளோட உழைப்பு, நம்மளோட நம்ம போட்ட ஒவ்வொரு உழைப்புக்கும் இப்போ அந்த கட்சி இவ்வளோ பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கிறேன்னா காரணம் நம்ம மட்டும்தான், வேற யாருமே இல்லை. மண், மொழி, இனம் இது மூணையும் காக்கிறதுக்கு தமிழ் தேசிய கட்சி மாபெரும் உறுதுணையாக இருக்குங்கிறத நாங்கள் உறுதியளிக்கிறேன். வாய்ப்பு.
அவன் அந்த தலைவனை நம்பி போய் சில பேர் ஏமாந்து உள்ளார்கள். அதற்கு சாட்சி நமது பொது பொதுச் செயலாளர் அவர்களே. அனைவரும் தலைமை தலைமையில் போய் இணையுங்கள், நான் தப்பு சொல்லவில்லை. எந்த தலைமையில் இணைகிறார்கள், எந்த தலைவனை நம்பி போகிறார்கள் என்று கொஞ் சிறிது யோசித்து முடிவெடுங்கள்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள்.
ஒரு தீபாவளி பண்டிகையை வச்சுக்கிட்டு நாளைக்கு இந்த இடத்துல நம்ம கட்சிக்காகவும் ஒரு இனத்துக்காகவும் வந்தவங்களுக்கு ரியலி நான் கைகூப்பி ஃபஸ்ட்டு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். புதுசாக இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க. ரியலி உங்களை வரவேற்கிறத ரொம்ப பெருமிதம் கொள்கிறேன்.
நம்ம இனத்துலேருந்து எல்லாரும் தீபாவளி விட்டுட்டு கூட நம்ம ஒரு பொதுச் செயலாளர் கூப்பிட்டதுனால ஒரு எந்த ஒரு விழாவையும் முன்னாடி இல்லாமல் நம்ம உடனே வந்து கூட்டத்தை கலந்துக்கிட்ட நம்ம கொங்கு சொந்த அனைவருக்கும் மொ முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனாலும் எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் பதினெட்டு வயசு எனக்கு இப்போ ஆயிடுச்சு. நான் அதனால் அந்த தனிப்பட்ட முறையில் நான் வந்து கட்சியில் வந்து நான் பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ வந்து எனக்கு காலேஜ் நான் ஹாஸ்டல் சேர்ந்தனாலே என்னால் பயணிக்க முடியல. ஆனால் நான் காலேஜ் முடிச்சுட்டு வந்தாலும் என் கடைசி வரைக்கும் நான் தமிழ் தேசிய கட்சியில் தான் நான் பயணிப்பேன்னு நான் வந்து உறுதியளிக்கிறேன். என்ன மாதிரி இன்னும் நிறைய இளைஞர்கள் வந்து இந்த கட்சியில் ஜாயின் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். எல்லாருமே கூட நம்ம கூடயே கடைசி வரைக்கும் பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நாளைக்கு வந்து நான் வ- என்னோட பத்து பேர் பின்னாடி வருவாங்க. மாமா பின்னாடி, மாமாக்காக என்னோட பத்து பேர் பின்னாடி வருவாங்க.
திராவிடத்தால் வீழ்ந்த தமிழ் தேசியம் தலைப்பு நல்லா இருக்கா மாமான்னு கேட்டேன். முத நாள் ராத்திரி இங்கே உட்காந்து பேசும்போது நல்லா இருக்கும் மாப்பிள்ளைன்ட்டார். அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு ஃபோன் அடித்தேன்.
திராவிடத்தை மட்டும் பேசக்கூடாது மாப்பிள்ள, ஆரியத்தையும் பேசணும். ஒருத்த மட்டும் அடித்தா பத்தாது, உனக்கு ரெண்டு பேர்த்தையும் அடிக்கணும்னு சொல்லி திமுகவையும் பேசு bjp யும் பேசு, போட்டால் ரெண்டு பேரும் கேஸ் போட்டோம், நீ வாங்கி மாப்பிள்ளை ஜீவா படிச்சுட்டு இருக்கேன் அவன் பார்த்துக்குவான் கேஸ் இனிமேல் வர வர, அது பிரச்சனை இல்லை.
ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இளைஞர்கள் இத்தனை பேரை பார்ப்பது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஏன்னா நம் சமூகத்துல கல்லூரி படிக்கும், குறிப்பா பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களோடெல்லாம் மாமா உரையாடுவது என்பது ஒரு அடுத்த கட்ட ஒரு மாற்றத்திற்கான வழி.
அப்போ இந்த தமிழ் சமூகத்திலிருந்து முதல்ல பிரிஞ்ச குடி இந்த வேளாளர் குடி தான், நம்முடைய கொங்கு வேளாளர் சமூகம் தான். இந்த சமூகத்துக்கு தான் இந்த மண்ணையும் மொழியும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அதிகமாக இருக்குது. இந்த கடவுள் தான் உலகத்தை படைச்சார் அப்படின்னு சொல்லுவான். அப்போ பாகிஸ்தானை படைச்சது யாருன்னு தெரியல, சீனாவை படைச்சது யாருன்னு தெரியல. இவன் இந்தியாவினுடைய உச்ச அதிகாரம் படைத்த பாராளுமன்றத்துக்குள்ள தீவிரவாதிகள் பூந்து துப்பாக்கியால் சுட்டான். அப்போ எந்த ஆண்டவனும் வரல நம்மளை காப்பாற்றுறதுக்கு. இறைவன் கடவுளும் இங்கிருந்து குரங்கையும் அணிலையும் வச்சு பாலம் போட்டு போனானா. இப்போ எதுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குறானுங்கன்னு தெரியல. பேசாமல் ஃபாரஸ்ட்லேருந்து பத்து இருபது குரங்குகளை பிடிச்சிக்கிட்டு வந்து அந்த கல்லை கொடுத்தானுங்கன்னா ஏதாவது பாலங்கள்லாம் போட்டுச்சுன்னா நமக்கு செலவாவது மிச்சமாகும், நம்மகிட்ட வரியாவது கொஞ்சம் கம்மியாக வாங்குவானுங்க, நம்மளாவது நல்லா இருக்கலாம். அதிகப்படியாக நம்மோட தோன்றி நம்மோட வாழ்ந்து சக மனிதர்களாக இருந்து நம்மில் அல்லது நமது அடுத்த தலைமுறையினர் தலைமுறையினருக்கு ஆபத்து வரும் பொழுது அவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்து உயிர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு தியாகம் செஞ்சுருக்கலாம். அவங்க அவங்கள தான் நம்ம ஒவ்வொரு குடியிலையும் நம்ம ஒவ்வொரு குலத்துலேயும் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் குலதெய்வமாக எடுத்து வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்டவங்க தான் நமக்கு தெய்வம். அந்த நம்ம நம்மளோட வாழ்ந்த சக மனிதர்கள் அவர்களை தான் நம்ம கும்பிடணும். அதில் த தமிழ் தேசியத்தின் முன்னோடி ஐயா தீரன் சின்னமலை. பதினெட்டு சாதிக்கும் படியளப்பான் அளந்தான் கவுண்டன்னு சொல்லுவாங்க. ஆனால் பதினெட்டு சாதிகளையும் சேர்த்து படை திரட்டினான் தீரன் சின்னமலை. அன்றே விதைத்தான் தமிழ் தேசியத்தை தீரன் சின்னமலை இந்த மண்ணிலே. அப்படிப்பட்ட தீரன் சின்னமலையின் வாரிசுகளாகிய நாம் இந்த மண்ணையும் மொழியையும் நேசிக்க வேண்டும். அதற்கான அரசியலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் அரசியல் அந்த இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு அரசியலை கற்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியல் பயிலரங்க கூட்டம். நான் கூட இங்கே இருக்கிற யாருக்கும் எதுவும் தெரியாது. சரி, எல்லாம் சின்ன சின்ன பசங்க, உண்மையிலேயே எனக்கு ஒன்றும் தெரியாது. வாழ்க்கையிலேயே பதினெட்டு வருஷமாக அரசியலில் இருக்கிறேன், பதினேழு பதினாறு வருஷமாக அரசியலில் இருக்கிறேன். இன்றைக்கி தான் முதல் முறையாக மேடை ஏறி மைக்கு பிடிச்சி நானும் சத்தியமாக இன்றைக்கி தான் பேசுகிறேன். இது வரைக்கும் நான் பேசுனது கிடையாது, எந்த மேடையிலையும் நான் பேசுனது கிடையாது. கிட்டத்தட்ட காலையில் அஞ்சு மணிக்கு உட்காந்து ஆறு மணி வரைக்கும் பத்து பக்கம் எழுதிக்கிட்டு வந்தேன். எங்கடா பேச தெரியாது, அங்கே நின்றுட்டு என்னடா பண்ண போகிற, ஏதாவது ஒன்று எழுதி வச்சு படிப்போன்னு எழுதிக்கிட்டு வந்தேன். ஆனால் எதுவும் தேவைப்படலை. ஏன்னா எல்லாம் நம்ம பசங்களாக தான் இருக்கிறீங்க, நம்ம கொஞ்சம் தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல ஏற்றுக்குவீங்க. அதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. இங்கே தப்பு செய்யாத எவனுமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எந்த தப்பும் செய்யலை, பேசுகிறதுல தப்பு இருந்தால் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நீ ஒரு சிலர் வர தயங்கிக்கிட்டு வராமல் இருக்கிறீங்க. மாப்பிள்ளை சுதீக்ஷன்லாம் பார்க்க சூர்யா மாதிரி இருக்கிறான், ஆனால் மேலே வந்து பேச மாட்டேங்கிறான், பயப்படுறான். பாலமுருகெல்லாம் வரமாட்டேங்கிறான், யோசிக்கிறான். ஆனால் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இங்கே பே பேசின மாப்பிள்ளையெல்லாம் மிக பிரமாண்டமாக பேசினாங்க. முதல் மேடையில் முதல் கூட்டத்தில் அவ்வளோ அற்புதமாக பேசினாங்க, கருத்துக்களை பேசினாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னமும் பேசாத இளைஞர்களும் மாணவர்களும் அடுத்த கூட்டத்தில் நம்ம இது மாதிரி அடிக்கடி கூட்டம் நடத்துவோம். இது நான் நான் நமக்கு வந்து நம்ம நம்ம ஆட்சி பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், அதெல்லாம் எந்த நோக்கமும் நோக்கமும் கிடையாது. நம்மால் ஒருத்தன் பாதிக்கப்பட்டானா அவனுக்காக நம்ம போய் நிற்கணும், அவ்வளோதான். அவன் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, நம்மால் மட்டும் இல்லை, எந்த இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆபத்து வந்தாலும், மண்ணுக்கு ஆபத்து வந்தாலும், மொழிக்கு ஆபத்து வந்தாலும் நம்ம கேட்கணும். அது வெள்ளைக்காரன் அவரை பிடிச்சிக்கிட்டு போய் இந்தியாவிலேயே முதல் முறையாக இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தியான். வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு தான் கொடுத்தியான். அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை சிறையில் அவ அவ்வளோ சுகமாலாம் இல்லை, சங்கிலியால் கட்டி செக்கிழுத்தானுங்க. அவருக்கு வந்து நம்ம தமிழ் சமூகத்தில் சேர்ந்த ஒரு ஒரு வேளாளர் சமூகத்தில் சேர்ந்தவர் தான் அவரும். அவரோட பேர்லேருந்து அந்த பிள்ளையை தூக்கிட்டான். வ உ சிதம்பரம் பிள்ளைங்கிறத தூக்கிட்டு வ உ சிதம்பரனார்னு பேர் வச்சுட்டான். அவங்க அப்பா அம்மா பெற்று விட்டு பேர் வச்சுட்டு போனாங்க, அவரும் அதே பேரில் வாழ்ந்துட்டு போனார். ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற அரசாங்கம் பிள்ளையை தூக்கிட்டான். முத்துராமலிங்க தேவர் சுதந்திரத்துக்காக ஜெயிலில் இருந்தார், அவரே அந்த பேரை தான் சூட்டியிருந்தார். அவருக்கு அவங்க அப்பா அம்மா அந்த பேரை தான் வச்சாங்க. அந்த பேரையும் தூக்கிட்டான். தேவரை தூக்கிட்டு முத்துராமலிங்கனார்னு வச்சுட்டான். தெருவில் ஊரில் எங்கேயாவது பேர் இருந்தால், வீதியில் இருந்தால் அந்த பிள்ளைங்கிறதையும் தேவருங்கிறதையும் கவுண்டருங்கிறதையும் வன்னியருங்கிறதையும் இந்த பேரையெல்லாம் தூக்கிட்டான். தமிழ் சாதிகளோ தமிழ் குடிகளினுடைய பெயர்களையெல்லாம் தூக்கிட்டு இவன் பாலத்துக்கு பேர் வைக்கிறான் ஜிடி நாயுடுன்னு. அவன் ஜிடி நாயுடுன்னு வைக்கிட்டு வேறு என்ன பேர் வேணாலும் வைக்கிட்டு யார் பேர் பேர் வேணாலும் வைக்கிட்டு நம்ம தப்பு சொல்லல. தமிழ் சாதிகளுடைய அடையாளத்தை அழிச்சிட்டு இவன் நாயுடு சமூகத்தினுடைய பேரை கொண்டாந்து அங்கே வைக்கிறான். அவங்க குடும்பமே ஜிடின்னு தான் வச்சுருக்காங்க. அவங்க இப்போ நடத்துகிற பள்ளிக்கூடத்துக்கு, தொழிற்சாலைகளுக்கு எல்லாத்துக்குமே ஜிடின்னு தான் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் முத நாள் சாதியை நீக்க சொல்லி ஒரு வரைமுறை கொண்டு வரான், மக்கா நாள் ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறான். அப்படின்னா இவன் எப்பேற்பட்ட திருடன்னு பார்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி க யோசிக்காமல் இருக்கலாம், சிந்திக்காமல் இருக்கலாம். இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து பாருங்கள், இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து பாருங்கள், இங்கே எந்த கவுண்டங்கிற ஊரும் இருக்காது, கொங்குங்கிற ஊர் இருக்காது, அல்லது இந்த தமிழ் சாதிகள் எந்த ஊர் இருக்காது, பிள்ளை இருக்காது, கவுண்டர் இருக்காது, கோனார் இருக்காது, நாடார் இருக்காது. இதை பூரா அழிச்சிருவியான். அழிச்சிட்டு என்ன வச்சுருப்பான் தெரியுங்களா? கோயம்புத்தூர் போனோம்னா ஜிடி நாயுடு பாலம்னு இருக்கும். அப்போ நம்மக்கிட்டே நான் நம்ம குழந்தைங்க என்ன நினைக்கும், ஓ இது நாயுடுகளோட பகுதியாட்டக்குது, கோயம்புத்தூர் வந்து நாயுடுகள் பெரும்பான்மையாக இருந்த ஊராட்டக்குது, இந்த பாலத்துக்கு நாயுடுன்னு பேர் வச்சிருக்கிறான், ரயில்வே மேம்பாலத்துக்கு நாராயணசாமி நாயுடுன்னு பேர் வச்சிருக்கிறான் அப்படின்னு நினைப்பான். இதுதான் அவனுடைய திட்டம். அது அது மாதிரி திராவிடம் இப்படி நம்மளை வீழ்த்துது, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்த்திக்கிட்டு வந்துட்டானுங்க. இப்போ முழுசாக வீழ்த்த நினைக்கிறானுங்க. ஏன்னா திராவிடத்தினுடைய சூழ்ச்சி தமிழர்கள் ஓரளவுக்கு இன்றைக்கி விளங்கிக்கிட்டாங்க. வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறுறாரு பாவம் அவரும் ப பையனும் மருமகனும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர் பேசுகிறாரு. நாம சொல்லலை, அந்த கட்சியினுடைய அமைச்சர் சொல்கிறாரு. அப்படிலாம் இவனுங்க கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறானுங்க, நம்மளை தான் கொள்ளையடிக்கிறானுங்க, நம்மளுடைய உழைப்பை தான் சுரண்டிகிட்டு இருக்கிறானுங்க. இதை நம்ம மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு கற்பிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அரசியல் பயிலரங்க கூட்டம். நம்ம சமுதாய இளைஞர்களுக்கு இதை கற்பிக்கணும், நம்ம அரசியல்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அந்த கூட்டம் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கி பேசின எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பேசாமல் போன விடுபட்ட நம்மளுடைய மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் அடுத்த கூட்டத்தில் கட்டாயமாக பேசணும். அதுக்காக முன்கூட்டியே தயாராகிக்கிங்க. ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற ஐம்பது பேர் இருந்தோம்னா ஐம்பது பேர் கட்டாயமாக பேசணும். ஏதாவது ஒரு தலைப்பில் நல்லதோ தப்போ ஏதோ ஒன்று பேசுங்க. முதல்ல பேசி பழகுங்க, அரசியல் பழகுங்க, பத்திரிகையில் படிங்க. இந்த இதில் வர்றதில் அந்த ரீல்ஸ் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காமல் இன்ஸ்டாகிராம்லாம் செய்திகளை படிங்க, நாட்டு நடப்பு படி பார்த்து தெரிஞ்சுங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாருங்கள். அது கட்டாயம் நம்மளுக்கு தேவை. நம்ம கொங்கு அரசியல்னு சொல்லி வலையொலி யூடியூப்லேருந்து அண்ணன் வந்திருக்காங்க எடுக்கிறதுக்காக. அண்ணனுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் அந்த சேனலை பின்தொடருங்க. கொங்கு அரசியல் தானா, கொங்கு அரசியல்னு சொல்லி யூடியூப்பில் எல்லோரும் அதை பின்தொடர்ந்துருங்க. அண்ணனுக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி அண்ணன் நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, நம்ம வளர்ச்சிக்கு அவங்க ஆதரவாக இருப்பாங்க, நம்மளும் அவங்க வளர்ச்சிக்கு உற்ற உறுதுணையாக இருப்போம். அண்ணனுக்கு மிக்க நன்றி.